உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் green மேட் ரிமூவ் பண்ணி வீடியோ background எப்படி Set பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் தமிழ் டெக் மேகசினுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய டெக்னிக் வீடியோஸ் உங்களுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். Green மேட் ரிமூவ் பண்ணிவிட்டு சிம்பிளாக வீடியோ background எப்படி Set பண்ணுறது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து சிம்பிளாக ஒரு ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண இருக்கும், camtasia studio அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆப் மூலிமா நீங்கள் ஈஸியாக வந்து வீடியோ background Set பண்ணிக்கலாம். நீங்கள் தேவையான வீடியோ வந்து நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு அதில் வந்து மோர்ன்ற ஒரு ஆப்ஷன் காட்டணும். மோர் என்ற ஆப்ஷனில் போனீங்கன்னா விஷுவல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு இருக்கும். விஷுவல் ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் கிளிக் பண்ண உடனே உள்ளே வந்து விஷுவல் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கீழே காட்டும். அதில் வந்து மொத்தம் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா ரிமூவ் ஏ கலர், நமக்கு வீடியோவில் இருக்க அந்த கலரை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணோம்னா அதை வந்து கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து எந்த ரிமூவ் பண்ணணுமோ அந்த கலரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கலர் வந்து ஃபுல்லாக வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டாலும் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக ஷேடோவால் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நம்ம ஷேடோ விழுந்திருக்கணும், இல்லை வந்து அந்த இடத்துல வந்து கலர் சரியாக இல்லாமல் இருந்திருக்கணும். ஸோ அதுக்கு வந்து மேலே டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கூட அந்த மீதமுள்ள கலரை வந்து நீங்கள் வந்து ஷேடோ பண்ணிக்கலாம். ஸோ தேவையான அளவுக்கு நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு எந்த வீடியோ பேக்ரவுண்டாக எந்த இமேஜ் வந்து நீங்கள் Set பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இமேஜஸை போய்ட்டு நீங்கள் ட்ராக் பண்ணி கீழே இருக்க அந்த ட்ராக் அண்ட் ஆப்ஷனை எடுத்து வந்து ட்ராக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்ச உடனே உங்களுக்கு வீடியோ ஃபுல் வீடியோக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து ட்ராக் பண்ணி ஃபுல் வீடியோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து அமைஞ்சு போச்சு. நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து Set பண்ணிக்கல அப்படின்னு சொன்னாக்கா இன்னும் வந்து பேலன்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா மேலே இமேஜில் காட்டிட்டு இருக்க அந்த இடத்துக்கு போய்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு அங்கே 4 பக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட் அவுட் காட்டும். அந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் வந்து அப்படி ட்ராக் பண்ணி எழுதிங்கன்னா அது வந்து கரெக்டாக வந்து Set ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ இமேஜ் வந்து உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ பேக்ரவுண்டில் நம்ம வந்து வீடியோ இருக்குது. அந்த வீடியோ வந்து நம்ம எப்படி வந்து முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தாக்கா இப்போ மேலே வந்து ட்ராக் 3ல் இருக்குது. ஸோ வந்து நம்ம வீடியோ வந்து மேலே ட்ராக் 3 கொண்டு போயிட்டு இப்போ background வந்து அது கீழே Set பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம எப்படி பேக்ரவுண்டில் இருக்க அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்பிளே ஆகிடும்.
ஸோ இதுதாங்க சிம்பிளாக வந்து இதுதான் ஒரே வழி. சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா camtasia studio மூலமாக 5 நிமிஷத்தில் இல்லை 2 நிமிஷத்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வீடியோ நீங்கள் செட் பண்ணிக்கலாம். background ஈஸியாக செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரியான டெக்னிக்கலான நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.